போன வருஷம் யோகா பண்ணுற பேரில் அதிக பிரசங்கத்தனமாக குட்டிக்காரன் அடித்து தொலைஞ்சிட்டேன். ஹஸ்பண்ட் பண்ணாதுன்னு சொல்லி வீம்புக்குன்னு பண்ணி எனக்கு சுளுக்கு வந்தது தான் மிச்சம். அது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் இருக்கும். பட் ஸ்ப்ரே அடிப்பேன், அதில் எனக்கு சரியான மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகும். ஆனால் அப்புறமும் வலிக்கும். இப்போ வந்து நம்ம பனியும் மழையும் அனுபவிச்சுட்ருக்கோம். அதாவது ஒரு டைம் மழை வந்துருச்சுன்னா அடுத்த டைம் பனியும் வருது. நார்மலாகவே வந்து லைட்டாக அடிபட்டாலுமே இந்த டைமில் அது வேலை செய்யும், ரொம்ப பெயினாக கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இப்போ தான் தெரியுது, அந்த கழுத்தில் அடிபட்டது இப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி கை வரைக்குமே பொசம் குழையிற மாதிரி ரொம்பவே பெயின் தான் இருக்குது. அதனால் பக்கத்தில் உள்ள ஏரியாவில் இந்த பிரண்டை வந்து கிடைக்குதுன்னு போய் ஹஸ்பண்ட் பறித்து எடுத்துகிட்டு வந்தார். அதை தான் இன்றைக்கி துவையல் செய்ய போகிறேன். இந்த மாதிரி துவையல் செய்யும்போது ரொம்பவே நமக்கு ஜாயின்ஸ்லாம் வந்து பெயின் இருக்கிறது வந்து குறையும்.
அது மட்டும் கிடையாது, நமக்கு ஃப்யூச்சரில் வரப்போகிற ஜாயிண்ட் பெயினையும் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் இது நார்மலாக சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த பிரண்டையில் வந்து துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், குழம்பு கூட செய்யலாங்க. அதாவது இதை எப்படி க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, 4 சைடும் கார்னர் இருக்கும். அந்த கார்னர் சைடை வந்து நல்லா தோல் வந்து திக்காக இருக்கும். அதை நம்ம உரிச்சு எடுத்தாலே போதும், அவ்வளோதாங்க. அப்படி இல்லைன்னா மேலே இழைச்சிக்கிட்டால் போதும். இப்போ இதை எப்படி துவையல் செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு அது கொஞ்சம் சூடானதுமே அதில் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சூடானதுமே அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கழுவி வச்சுருக்க பிரண்டையை வந்து சின்ன சின்ன பீஸாக உங்களுக்கு தகுந்த மாதிரி கம்ஃபர்டபுளான பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு வெங்காயம், பூண்டு ஒரு 5-6 சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து காரத்துக்கு காஞ்ச மிளகாய் ஒரு 5 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் ஒரு கொஞ்சமாக தான், ஒரு துண்டு போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா முழு மல்லி வந்து ஒரு 2 கைப்பிடி, அதாவது நமக்கு பிரண்டை எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். 2 கைப்பிடி எடுத்திருக்கேன். அப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக புளி, அவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கணும். அப்புறமா அது ஆறுனதுமே நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு சுவை பார்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு தாளிப்பு மட்டும்தாங்க. மறுபடியும் கடாயை வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்த பருப்பு தாளிச்சை பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க துவையலையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ரொம்ப நேரத்துக்குலாம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஃபியூ செகண்ட், அதாவது ஒரு 2-3 செகண்ட் வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. ஜாயிண்ட் பெயின்லாம் போயிடுமா. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக எல்லாருக்குமே வந்து கை கால் வலியில் எல்லாத்துலேயும் வந்து ஒரு மாதிரி குழையும். அது எல்லாமே இந்த பிரண்டை துவையல் வந்து நமக்கு சூப்பராக வந்து குணப்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாள் வாயு தொந்தரவு இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். செமையாக வந்து கேஸ் ரிலீஃப் ஆகி நல்லாவே வந்து அவங்களுக்கு வயிறு ஃப்ளாட் ஆகுறது உங்கள் கண் கூட பார்க்க முடியும். இந்த பிரண்டை துவையலுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வெறும் சாதம் இருந்தால் போதும். அதில் பிரண்டை துவையலை வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து அதை பிசைஞ்சு சாப்பிட போது இருக்கே தினாமிர்தம், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது சுவையை நீங்கள் உணர்ந்த பிறகு தான் இதோடைய அமிர்தமான டேஸ்ட்டை உங்களால் உணர முடியும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு இதை எந்த சைட் டிஷ்ஷும் வச்சு சாப்பிட வேண்டாங்க, அந்த துவையல் மட்டுமே போதும். இது இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது போல் ரெசிபி பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.